வன்முறை வந்து தொடர்ந்து அதிகரிச்சுட்டு வருது. உங்களுடைய படங்கள்ல இது குறித்து வந்து நீங்க வந்து என்ன மாதிரி காட்சிகள் வடிவமைப்புல கொண்டு வர போறீங்களா, இல்லை உங்களுடைய கருத்து என்ன சார்?
பெண்கள் மீதான வன்முறை என்பது வந்து இந்த சமூகத்தோட மிக கேவலமான ஒன்றா அது இருக்குது. ஏன்னா தொடர்ந்து சுவாதியிலிருந்து இன்னைக்கு வரைக்குமான தூத்துக்குடியில் நடந்த ஆசிரியரோட கொலை வரைக்கும் வந்து ரொம்ப அதிர்ச்சியை தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. சமூகம் வந்து வேறு மாதிரியான ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கு. சகிப்புத்தன்மை இல்லாமல் இருக்குது. காதல் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இங்கே வெவ்வேறு மாதிரியான படிநிலையில் உருவாக்கிட்டு இருக்கு. மதம் அடிப்படையில், சாதி அடிப்படையில், அப்புறம் வந்து பெண்கள் உரிமை அடிப்படையில் நிறைய நிறைய மாற்றங்களை வந்து இங்கே நிகழ்த்திட்டு இருக்கு. அது ஒரு மோசமான நிகழ்வு நோக்கி நடந்து போயிட்டு இருக்கிறது வந்து இந்த சமூகத்தோட ஒரு பெரிய அவலமாக நான் நினைக்கிறேன். இதை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு அரசு வந்து தீவிரமாக இயங்கணும். வெறும் சட்டங்கள் மட்டும் இல்லாமல் இது சம்மந்தமான டிஸ்கஷனை வந்து ஓப்பன் பண்ணணும் கல்விக்கூடங்களில். அப்புறம் வந்து அவங்க ஒன்றா கூடுற சமூக நலக்கூடங்கள் மாதிரி வந்து என்னென்னா கிராமங்கள் வழியாக, நகரங்கள் வழியாக எங்கெல்லாம் வந்து என்னென்னா இப்போ என்ன சொல்கிறது, சட்டமன்றங்கள் மூலமாக நம்ம பேசப்படுறோம்ல, அந்த கருத்துக்களை வந்து தொடர்ந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். பெண்களுக்கு எதிரான வன்முறையை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு வந்து அரசு வந்து தீவிரமாக முயற்சிக்கணும்னு நினைக்கிறேன். இது வந்து திரைப்படங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகம். நிச்சயமாக வந்து திரைப்படங்களுடைய தாக்கம் சமூகத்தில் அதிகம். அதாவது இந்த சமூகம் சீரழிந்ததுக்கு காரணம் திரைப்படங்களும் ஒன்று, அதில் நல்ல விஷயங்கள் நடந்ததுக்கும் திரைப்படங்கள் ஒன்றா நம்ம வந்து கருதலாம். அந்த அளவில் வந்து இன்னும் இந்த சமூகம் சீரழியாமல் காக்கிறதுக்கு சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி உள்ள தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் இங்கே வந்து அவசியம் தேவையாக இருக்குது. அவங்க யோசித்து பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை கட்டுப்படுத்துகிற இல்லை வந்து சொல்லப்படுற கருத்துக்களை வந்து சென்சார் வழியாக தடை செய்யறதுக்கு முன்னாடியே கருத்து ரீதியாகவே நம்ம அந்த மாற்றங்களை உண்டு பண்ணுறதுக்கு கலைஞர்கள் வந்து அவசியமாக இங்கே தேவைப்படுறாங்க. ஏன்னா வந்து கலை மட்டுமே தான் வந்து எல்லா விதமான அரசியலும் நிகழ்த்தக்கூடிய சாத்தியக்கூறு வந்து கலைக்கு நிச்சயமாக இருக்குது, அந்த சக்தி இருக்குது. அந்த கலையை நம்ம வந்து இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து பயன்படுத்திக்கணும். சமூக முரண்களை நீக்கிறதுக்காக நம்ம வந்து கலையை பயன்படுத்திக்கணும் அப்படின்றது என்னுடைய கோட்பாடு. என்னுடைய திரைப்படங்கள் வாயிலாக இந்த மாதிரியான பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை கட்டுப்படுத்துறதோ இதை பற்றியான உரையாடல்களை நான் வந்து நிகழ்த்துவேன் அப்படின்றத வந்து நான் உறுதியளிக்கிறேன். மகிழ்ச்சி.
பார்த்தீங்கன்னா, பெண்ணுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து உங்களுடைய படம் கபாலி இருந்தது. அடுத்தது வந்து இது தலைவரோட ஒரு படம் பண்ண போறீங்க. இந்த படத்துல சாதி ஆணவ கொலை குறித்து ஏதாவது வருமா? இல்ல
சாதிய ஆணவ கொலை குறித்தும் எல்லாத்தையும் பற்றியும் நம்ம வந்து தொடர்ந்து எடுக்கணும் அப்படின்றது வந்து இருக்குது. கதை என்ன டிமாண்ட் பண்ணுதோ அது நிச்சயமாக வந்து நம்ம பண்ணுவோம்.
இல்ல, நீங்க ஒரு அரசியல் கலை கொண்ட ஒரு கதை, 2 கதை நான் சொல்லியிருக்கேன்றீங்க. இந்த கதை அரசியல் சம்பந்தமா இருந்தா?
இல்லை, ரெண்டு கதைன்றது சயின்ஸ் ஃபிக்ஷன் சொல்லியிருந்தேன், அது கிடையாது இப்போது. ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க வேற ஒரு கதையை நம்ம வந்து பண்ணுறோம். அந்த கதைக்குள்ளே தேவைப்படுறப்ப நிச்சயமாக வந்து பெண் உரிமை சம்மந்தமாகவும் இல்லை வந்து மற்ற பிரச்சனைகள் சம்மந்தமாகவும் நம்ம வந்து பேசுவோம். அது வந்து வந்து என்னென்னா மக்கள் வந்து ஏற்புடைய கருத்தாக இருக்கிற பட்சத்தில் மிக சந்தோஷம்.